ஆயுதப்படை கொடிநாள் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆயுதப்படையினரின் தீரம் மற்றும் தியாகத்திற்கு தலைவணங்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், ஆயுதப்படையினரின் துணிச்சல் நாட்டை பாதுகாக்கிறது என்றும் அவர்களது தன்னலமற்ற சேவைக்கு நாட்டு மக்கள் நன்றி கடன் பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். அவர்களின் தியாகத்திற்கு நாம் பட்டுள்ள நன்றி கடனை திருப்பிச் செலுத்துவது இயலாத காரியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொடிநாள் நிதிக்கு மக்கள் அனைவரும் தாராளமாக நிதியளிக்க வேண்டும் என்று ராஜ்நாத் சிங் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவாவில் இரவு கேளிக்கை விடுதியில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 25ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஆர்போரா பகுதியில் நள்ளிரவு நேரத்தில் இந்த தீ பற்றியதாகவும் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததே இதற்கு காரணம் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் விடுதியின் ஊழியர்கள் என்றும் 4 பேர் சுற்றுலா பயணிகள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீ விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து சென்ற முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் போதிய தீ தடுப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்தாமல் விடுதி செயல்பட்டதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இறந்தவர்கள் கடும் புகையால் மூச்சு திணறி உயிரிழந்ததாக கூறிய அவர், முறையான சோதனை இல்லாமல் விடுதிகளை நடத்த அனுமதி வழங்கிய அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள குடியரசுத் தலைவர், காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய பிரார்த்தித்துள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், கோவா தீ விபத்து மிகுந்த கவலையை ஏற்படுத்தியதாகவும் உயிரிழந்த குடும்பத்தினருடன் தனது எண்ணங்கள் உள்ளதாகவும் கூறியுள்ளார். காயமடைந்தவர்கள் விரைந்து குணமடைய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்துள்ள அவர், கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்துடன் தொலைபேசி வாயிலாக பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாநில அரசு அனைத்து உதவிகளையும் வழங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் இழப்பீடு வழங்க narendramodi உத்தரவிட்டுள்ளார். நிர்வாக குளறுபடியால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு அவர்களது கட்டணத்தை இன்று இரவு 8 மணிக்குள் விமான நிறுவனம் திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் கடும் அவதிக்குள்ளான பயணிகளுக்கு மேலும் தாமதமின்றி கட்டணத்தை திருப்பி வழங்க வேண்டும் என்று அந்த உத்தரவில் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் கூறியுள்ளது. நாகர்கோவிலிருந்து தாம்பரத்துக்கு இன்று சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், விடுமுறை கால கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் நாகர்கோவிலிருந்து இன்று இரவு 11:15 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் நாளை காலை 11:15 மணிக்கு தாம்பரம் வந்தடையும். மறுமார்க்கமாக இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து நாளை பிற்பகல் 3:30 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 4:15 மணிக்கு நாகர்கோயில் சென்றடையும். இந்த ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும்.
அதேபோல் கோவையிலிருந்து இன்று இரவு 11:30 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் நாளை காலை 9:20 மணிக்கு சென்னை சென்ட்ரல் வந்தடையும். மறுமார்க்கத்தில் இந்த ரயில் சென்ட்ரலிலிருந்து நாளை பிற்பகல் 12:20 மணிக்கு புறப்பட்டு இரவு 10:30 மணிக்கு கோவை சென்றடையும். தென்னாப்பிரிக்கா நாட்டில் மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 சிறுவர்கள், 16 வயது சிறுமி ஒருவர் உட்பட 11 பேர் கொல்லப்பட்டனர். தென்னாப்பிரிக்காவில் தலைநகர் பிரிட்டோரியாவின் அட்ரெட்ஜிட்விலே பகுதியில் 3 அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் 25 பேர் மீது துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்ததில் 11 பேர் பலியாகியுள்ளனர். இவர்களில் 2 சிறுவர்கள் மற்றும் 16 வயது சிறுமி ஒருவரும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து 14 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த தென்னாப்பிரிக்காவின் காவல்துறையினர் அங்கு தடயங்களை சேகரித்து தப்பியோடிய குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இந்த தாக்குதல் நடைபெற்றது சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த மதுபான கூடம் என்றும் குடிபோதையில் சில மர்ம நபர்கள் இந்த தாக்குதலை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.